Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு எதிராக நடக்கும் மிகப்பெரிய சூழ்ச்சி, நாம் தமிழர் கட்சியின் கையை விட்டு பறி போகிறதா விவசாயி சின்னம்? இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் சட்டத்திட்டப்படி ஒவ்வொரு தேர்தலுக்குமே அந்த தேர்தல் ஆணையம் தான் கட்சிகளுக்கு சின்னத்தை வழங்கும். அந்த கட்சி அங்கீகரிக்கப்படும் வரை, அதாவது சட்டமன்ற தேர்தல்னா கிட்டத்தட்ட 8% மேல எடுத்திருக்கணும், இல்ல 6% பிளஸ் 2 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கணும். இந்த கேட்டகரியை கடந்த முறை நாம் தமிழர் கட்சி பெறாத காரணத்தால் இன்னும் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியாகவே கருதப்படுது. இருந்தாலும் 2019 தேர்தலில் இருந்தே நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாயி சின்னத்தை மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவு பிரபலமாக்கிடுச்சு. கடந்த 2 தேர்தல்களையும் கரும்பு விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு உயிர் மூச்சாகவே பார்க்கப்பட்டுச்சு. தொடக்கத்துல இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் 2016 கொடுக்கப்பட்டிருந்தாலும் 2019 மற்றும் 2021 தேர்தல்கள்ல நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு பாய்ச்சல் அடைய கரும்பு விவசாய சின்னமும் ஒரு காரணமாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனா நேற்றைய தினம் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் அவர்கள் கடந்த 2 முறை பயன்படுத்திய பேட்டரி டார்ச் சின்னத்தை வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து மூன்றாவது முறையாக மக்கள் நீதி மய்யத்துக்கு இந்த சின்னம் வழங்கப்பட்டிருக்கு. சொல்ல போனா ஒரு தொகுதியில தான் இந்த முறை மக்கள் நீதி மய்யம் போட்டியிட போகுது. அதுவும் இல்லாம கடந்த முறை அவர்கள் வெறும் 2.5% வாக்குகளை தான் பெற்றிருந்தாங்க. சோ நிரந்தர சின்னம் பெறதுக்கான 8% எங்க இருக்கு, இவர்கள் பெற்ற 2.5% எங்க இருக்கு அப்படிங்கறத மிகப்பெரிய கேள்வி. அப்படிப்பட்ட மக்கள் நீதி மய்யத்துக்கு பாரபட்சமாக தொடர்ந்து மூன்றாவது முறையும் பேட்டரி டார்ச் சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கி இருக்கு. இது குறித்து செய்தியை மக்கள் நீதி மய்யம் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவிடும் பொழுது ஒரு சார்ட்டையும் பதிவிட்டிருக்காங்க. அந்த சார்ட்டை நம்ம ஜூம் பண்ணி பார்த்தோம்னா அதுல பாரதிய பிரஜா ஐயாக்தா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கர்நாடக மாநில கட்சிக்கு இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய கானா கிசான் அப்படிங்கிற கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆந்திரால மட்டும் அந்த கட்சிக்கு கேஸ் ஸ்டவ் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. சோ ஒரு மாநிலத்துல நிச்சயமாக 2 கட்சிகளுக்கு ஒரே சின்னத்தை ஒதுக்க முடியாது. சோ இந்த கட்சி தமிழ்நாட்டிலையும் போட்டியிடுங்கிற மாதிரி அந்த இதுல போட்டிருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியின் கைகள்ல இருந்து கரும்பு விவசாயி சின்னம் பறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை சீமானுக்கு எதிராக தொடர்ந்து ஒன்றிய அரசு நடத்திட்டு வருது. என்ஐஏ விசாரணையா இருக்கட்டும், இப்போ இந்த மாதிரி மக்கள் மத்தியில மிகவும் பரிச்சயமான கரும்பு விவசாயி சின்னத்தை இன்னொரு ஊர் பேர் தெரியாத கட்சிக்கு கொடுக்கறதா இருக்கட்டும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை கண்டு இவர்கள் எந்த அளவு மிரண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. இது குறித்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இன்னும் நாம் தமிழர் கட்சியின் மூத்த நிர்வாகிகளோ இல்ல நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப அணியோ தெரிவிக்கல. இருந்தாலும் இந்த விவகாரத்தை பல்வேறு தம்பிகளுமே ட்விட்டர்ல பகிர்ந்து தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. இதுல ரொம்ப உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் கட்சி பாரதிய ஜனதாவுக்கு நேர் எதிராக இருப்பதாக கருதப்படக்கூடிய திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கி, ஆனா திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யத்துக்கு மூன்றாவது முறையாக பேட்டரி டார்ச் சின்னத்தை ஒதுக்குறதுல இந்த ஒன்றிய தேர்தல் ஆணையத்துக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு மூன்றாவது முறையாக கரும்பு விவசாயி சின்னத்தை ஒதுக்குறதுல என்ன பிரச்சனை அப்படிங்கறத தமிழ் மக்கள் ரொம்ப தெளிவாகவே உணர்ந்து கொள்ள முடியும். எது எப்படியோ எத்தனை தடைக்கல்ல போட்டாலும் நாம் தமிழர் கட்சி அந்த தடைக்கற்களை படிக்கற்களா மாத்தி தான் அரசியல்ல மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிட்டு வருது. இந்த முறையும் வேற சின்னத்தை கொடுத்தாலும் அதை மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சி வெகு விரைவில் கொண்டு சேர்த்து மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலை காட்டுவாங்க அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியர்களுடைய ஆவலா இருக்கு. நன்றி, வணக்கம்.